இன்று மே பனிரெண்டு. உலக புகழ்பெற்ற தென்னிந்திய நாதஸ்வர கலைஞர் ஷேக் Chinna Maulana பிறந்த தினம். ஆந்திர மாநிலம் பிரகாசம் மாவட்டத்தில் கரவடி என்ற சிற்றூரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கில் பிறந்தார். இவரது குடும்பமே இசை பாரம்பரியம் கொண்டது. ஆரம்பத்தில் தன் தந்தையிடமும் பின்னர் நாத பிரம்மா, நாதஸ்வர தக்ஷா, துரோகுண்டா, ஷேக் ஹசன் சாஹிப், ஷேக் அதம் சாஹிப் ஆகிய கலைஞர்களிடமும் நாதஸ்வரம் கற்றார். தமிழ், தெலுங்கு, சமஸ்கிருத மொழிகளை நன்கு அறிந்திருந்தார். ராமாயணம் உள்ளிட்ட புராணங்களை சமஸ்கிருதத்தில் கற்றுத் தேர்ந்தவர். மிகவும் பிரபலமான தஞ்சாவூர் பாணி வாசிப்பு முறையின் முக்கியத்துவத்தை உணர்ந்த இவர் அதை கற்பதில் ஆர்வம் கொண்டார். இவரது முதல் நிகழ்ச்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் தமிழ்நாட்டில் நடைபெற்றது. உடனடியாக இசை உலகின் கவனத்தை ஈர்த்தார். தொடர்ந்து பல கச்சேரிகள், இசை நிகழ்ச்சிகளில் பங்கேற்றார். ஸ்ரீரங்கநாதரிடம் ஆழ்ந்த பக்தி கொண்டிருந்ததால் ரங்கத்தில் குடியேறினார். சிருங்கேரி மடத்தின் ஆஸ்தான வித்வானாகவும் நியமிக்கப்பட்டார். விரைவில் இந்தியாவின் முக்கிய நாதஸ்வர கலைஞர்களில் ஒருவராக புகழ்பெற்றார். Ilangai, America, Canada, Hong Kong, Russia, Germany, France, Finland உள்ளிட்ட பல நாடுகளிலும் இசை நிகழ்ச்சிகளை நடத்தியுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டில் நியூயார்க்கில் உள்ள ஒரு கல்லூரியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் இவருக்கு நாதஸ்வர ஆச்சாரியா என்ற பட்டம் வழங்கப்பட்டது. உலகம் முழுவதும் உள்ள தன் ரசிகர்களால் ஷேக் என அன்புடன் அழைக்கப்பட்டார். மங்கள வாத்திய விசாரதா, கலைமாமணி, பத்மஸ்ரீ, சங்கீத நாடக அகாடமி விருது, கானகலா பிரபுலா, கந்தர்வ கலாநிதி, நாதஸ்வர கலா பிரவீணா, அகில பாரத நாதஸ்வர ஏக சக்கராதிபதி, சங்கீத கலாநிதி, இசைப்பேரறிஞர் உள்ளிட்ட ஏராளமான விருதுகள், பரிசுகள், பட்டங்களை பெற்றுள்ளார்.